நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரில் அமிர்தா வித்யாலயா ஸ்கூலுக்கு முன்னாடியே தென்காசி மங்கம்மாள் சாலையில் 21 அடி வழிபாதையோட ஒரு 90 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. சென்ட்டுக்கு 1.5 லட்சம், சென்ட்டுக்கு 1.5 லட்சம் இடத்தினுடைய உரிமையாளர் கேட்குறாங்க. 90 சென்ட் இருக்குது. ரேட்டு வந்து பெரிய அளவுக்குள்ள குறையாது. சென்ட்டுக்கு 10 ரூபா முன்ன பின்ன குறையும், அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் இருக்காது. நல்ல இடம், நல்ல வழிபாதை இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்துடுது. ரோட்டிலேருந்து அந்த மங்கம்மாள் சாலை ரோட்டிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 3/4 கிலோமீட்டர் வந்துடும். மண் ரோட்டில் தான் இருக்குது. இடம் பிடிச்சிருக்கு, இடத்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த இடத்த செலக்ட் பண்ண நினைக்கிறவங்க வீடியோ நம்பர் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். தென்காசியில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் லேஅவுட்டு போட்டு விற்கிற அளவுக்கு நல்ல இடமா மாறிடும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் லேஅவுட்டு போட்டு சேல் பண்ணிட்டாங்க. ஒர்த்தபுளான இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த இடத்துக்கு வர்ற வழியில் டிடிசிபி பிளாட்டு போட்டு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபாய் விற்றுட்ருக்காங்க. அதனால் இது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஒர்த்து தான். தேவைப்படுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தென்காசியில் கொஞ்சம் பெரிய இடமா வேணும்னு நினைக்கிறவங்க, பிள்ளைங்க காலத்துக்கு லேஅவுட்டு பிரிக்கிற அளவுக்கு பெரிய சொத்தாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க, அந்த அளவுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க மட்டும் இந்த இடத்த நேரில் பார்க்க வாங்க. நல்ல சொத்து, 90 சென்ட் இருக்குது. 40 சென்ட் 50 சென்டாக 2 பார்ட்டாக பிரித்து வாங்கிக்கலாம். 2 பார்ட்டாக தான் பிரிக்க முடியும். ஒரே நாளில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி, கான்டாக்ட் பண்ணுங்கள்.